Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்றே சொல்லியிருந்தேன், ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், சிக்கன் கிரேவி லாங் வீடியோ போடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு. அந்த சிக்கன் கிரேவி லாங் வீடியோ தான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சிக்கனுக்கெல்லாம் வந்து கடுகு மோஸ்ட்லி போட மாட்டாங்க, பட் நான் போடுவேன், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி எல்லாம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு கல்பாசி வச்சுருக்கேன். இதில் போடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போடலாம். எட்டை நின்று போடுங்க. ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக போட்டிருக்கேன். இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இதில் போடுறேன். பச்சை ஸ்மெல் போகணும். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. மூணு தக்காளி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன், அதையும் இதில் போட்டு வதக்கணும். தக்காளி ஃபைன் பேஸ்ட்டாக போட்டது இதில் போட்டிருக்கேன். தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஒரு ஆஃப் கேஜி சிக்கனு நல்லா வாஷ் பண்ணி இதுக்கு அதே இதில் மிக்ஸ் பண்ணலாம். நல்லா பரட்டி விடலாம். நல்லா வெங்காயம் தக்காளி சிக்கன்லாம் பரட்டியாச்சு. தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு டூ செகண்ட் வந்து அப்படியே விடுங்க. தண்ணி வரும், சிக்கன் தண்ணி உப்பு போட்ட தண்ணியெலாம் கொஞ்சம் வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் போடலாம். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி அப்படியே வந்திருக்கா? தண்ணியே நம்ம ஊற்றலை. சிக்கன் தண்ணி, உப்பு போட்ட தண்ணி எல்லாம் இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் காரம் நல்லாவே சாப்பிடுவோம். ஸோ ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நான் காரம் போட்டுக்கிறேன். போட்டு அதுலேயே நல்லா பெரட்டிடுவோம். ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கனுக்கு ரொம்ப தண்ணி தேவையில்லை. உங்களுக்கு கிரேவி எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்குங்க. நமக்கு சுண்டும் போது கொஞ்சம் தண்ணி கம்மியாயிடும். தொக்கா வேணும்னா கம்மியாக ஊற்றிக்குங்க. கொஞ்சம் நல்லாவே கிரேவியாக குழம்பா வேணும்னா கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்குங்க.
அவ்வளோதான். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். கொதி வந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்பப்போ வந்து கிளறி விட்டு பார்க்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு கூட பார்த்துக்கலாம். எனக்கு ஓகே. இது இன்னும் சிக்கன் கொஞ்சம் வேகணும், தண்ணி கொஞ்சம் சுண்டணும், கிரேவி ஆகணும். கிரேவி ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. சுற்றி நல்லெண்ணெய் ஊற்றுவோம். எப்போவுமே எந்த குழம்புலையுமே கடைசி ஸ்டேஜில் நல்லெண்ணெயை ஊற்றி பாருங்கள், டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் நமக்கு. ஒன் மினிட் விட்டுட்டு கொத்தமல்லியை தூவிட்டோம்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.